மழைக்கு இடையில் மிக அவசரமாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த அரங்க நிகழ்வில் அரங்கை நிறைத்து குழுமியிருக்கிற சுயமரியாதை தோழர்களுக்கு என் வணக்கம். இந்த நாள் நவம்பர் இருபத்தி ஆறு, ஈரோடு. இந்த இரண்டிற்கும் இருக்கிற இன்னொரு தொடர்பு அன்னை மணியம்மையார் அவர்களுடைய வாழ்க்கை. இந்த ஈரோட்டில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் அன்னை நாகம்மையார், அன்னை கண்ணம்மையார் அவர்களுடைய தலைமையில் மிகப்பெரிய கள்ளுக்கடை மறியல் போராட்டம் நடந்தது. காந்தியார் தொடங்கிய ஒத்துழையாமை இயக்கத்தின் ஒரு பகுதியாக தொடங்கப்பட்ட அந்த போராட்டம் முதலில் நூறு பெண்கள், ஆயிரம் பெண்கள் என்று போராட்டத்தில் ஈடுபட்டு ஏறத்தாழ பத்தாயிரம் பேர் பங்கேற்ற அந்த போராட்டம் இந்தியா முழுவதிலும் எதிரொலித்து, சாதாரணமாக அல்ல, இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர்கள் முடிவு செய்து காந்தியாரிடம் கேட்ட பொழுது அதற்காக ஒரு மாநாடு கூட்டப்பட்டது. இந்த கருத்தை நாம் வாய்மொழியாகத்தான் அறிந்திருந்தோம், அவை செய்தியாக வந்திருந்தன. அதற்கும் மேலாக ஒரு செய்தி ஒன்று உண்டு. அந்த கோரிக்கைக்காக பிரிட்டிஷ் அரசோடு ஒரு பேச்சுவார்த்தை வர வேண்டும், அதற்கு ஒத்துழையாமை இயக்கத்தை நாம் நிறுத்த வேண்டும் என்பதற்காக அமைதி மாநாடு என்ற பெயரில் பீஸ் கான்ஃபரன்ஸ் என்று மும்பையில் நடந்தது. அன்றைக்கு அது பாம்பே. அந்த பாம்பேயில் நடைபெற்ற அந்த மாநாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்தை திரும்ப பெறுவது, நிறுத்தி கொள்வது என்பது எவ்வளவு பெரிய காரியம் என்று காந்தியார் பேசினார். அந்த மாநாட்டு உரை அன்றைய ஹிந்து ஏட்டில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த உரையில், மாநாட்டு தலைமை உரையில் காந்தியார் பேசுகிறார், நான் இதற்காக எத்தனையோ சமரசங்களை செய்து கொண்டிருக்கிறேன். நம்முடைய சாதாரண போரா போராட்டங்கள் மட்டுமல்ல, ஈரோட்டில் இருக்கும் எண்ணற்ற பெண்களுடைய தியாகத்தை நான் சமரசம் செய்து கொண்டு இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை திரும்ப பெறுகிற முடிவுக்கு வந்திருக்கிறேன். இதுல வேறு எந்த பெண்களையும் அவர் குறிப்பிடவில்லை, ஈரோட்டு பெண்கள் என்று அந்த நிகழ்ச்சியை குறிப்பிடுகிறார்.
இப்படி ஒரு இயக்கத்தை தலைமை தாங்கி நடத்திய அன்னை நாகம்மையார் வாழ்ந்த இந்த மண்ணில், அந்த போராட்டத்தின் தலைவராக இருந்த கண்ணம்மையார் அவர்கள் வாழ்ந்த இந்த ஈரோட்டு மண்ணில் சுயமரியாதை இயக்கம் தொடங்குவதற்கு முன்பே சுயமரியாதை போராட்டத்தை நடத்தியவர்கள் அந்த பெண்கள், அந்த தலைவர்கள். அவர்கள் வாழ்ந்த இந்த மண்ணில் சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவில் இந்த நூல், அன்னை மணியம்மையாரின் தொண்டறம் என்கிற இந்த நூல் இன்றைக்கு வெளியிடப்படுகிறது. இந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இதே நவம்பர் இருபத்தி ஆறு, இந்த இருபத்தி ஆறுக்கு இரண்டு சிறப்புகள் உண்டு. ஒன்று, டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சாசனத்தை நிறைவு செய்து இந்திய பாராளுமன்றத்திலே அதனை முன்வைத்து இந்தியா இனி எப்படிப்பட்ட இந்தியாவாக இருக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய உரையை ஆற்றினார். அந்த நவம்பர் இருபத்தி ஆறு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதற்கு பிறகு இந்தியா குடியரசு நாளாக ஜனவரி இருபத்தி ஆறு முதல் அறிவிக்கப்பட்டது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதே நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளில்தான் அந்த அரசியல் சாசனத்தின் சாதி காப்பாற்றுகிற பிரிவுகளை எரிக்கிற போராட்டத்தை தந்தை பெரியார் அவர்கள் நடத்தினார்கள். அந்த போராட்டம் தந்தை பெரியார் அவர்களை கொடுஞ்சிறையில் தள்ளியது. ஆயிரக்கணக்கான தோழர்கள் சிறையில் இருந்த நேரத்தில் திருச்சி சிறைச்சாலையில் இருந்த இரண்டு தோழர்கள், கழக தோழர்கள், சிறையிலேயே உடல் நலம் நலிந்து மறைந்து விட்டார்கள். அவர்களுடைய உடல் சிறைச்சாலையிலேயே புதைக்கப்படுகிறது என்ற செய்தியை கேட்டவுடன் அன்னை மணியம்மையார் அவர்கள் அங்கு திருச்சியில் தொடங்கி சென்னைக்கு வந்து மருத்துவமனையில் இருந்த தந்தை பெரியார் அவர்களை சந்தித்து, அன்றைக்கு முதல்வராக இருந்த காமராசர் அவர்களை சந்தித்து, இது என்ன நியாயம், எங்கள் தோழர்களுடைய போராட்டம், அவர்களுக்கு ஒரு மரியாதையான அடக்கத்திற்கு கூட இடம் இல்லையா என்று கொந்தளித்து பேசி, அதன் பிறகு திருச்சியில் வந்து புதைக்கப்பட்ட உடல்களை எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக செல்லும் பொழுது நம்முடைய ஆசிரியர் அவர்கள் அந்த ஊர்வலத்தை நடத்தி செல்லுகிறார்கள். அன்னை மணியம்மையார் வந்து கொண்டே இருக்கிறார். அவர் வருவதற்கு முன்னால் அந்த உடல்களை அடக்கம் செய்துவிட வேண்டும், பக்கத்தில் இருக்கிற சுடுகாட்டில் அடக்கம் செய்து விடலாம் என்று காவல்துறை அதிகாரிகள் அவசரப்படுத்துகிறார்கள். கொந்தளிப்பு, மக்கள் கூட்டம், கழக தோழர்களுடைய ஆவேசம், இவற்றோடு நடக்கிற அந்த ஊர்வலம் காவல்துறையினர் எவ்வளவோ கேட்கிறார்கள். ஆனால் ஆசிரியர் அவர்கள் அன்றைக்கு இல்லை, எங்களுடைய தலைவர் அம்மா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் வந்துதான் முடிவெடுப்பார்கள், அதுவரையில் இந்த ஊர்வலம் ஒயாமாரி சுடுகாட்டை அடைந்தே தீரும் என்று நடத்தி செல்லுகிறார்கள். அம்மா அவர்கள் வந்து சேர்ந்தவுடன் கடைவீதி வழியாக ஊர்வலம் போகிறது, கடைவீதி வழியாக போனால் கலவரமாக இருக்கும், ஆகவே இப்படி திருப்புங்கள், இத்துடன் நிறுத்துங்கள் என்று மாவட்ட காவல்துறை அதிகாரி வந்து அங்கே தடுக்கிறார். அன்னை மணியம்மையார் அவர்கள் ஒரே ஒற்றை சொல் ஆணை தன் தொண்டர்களை பார்த்து, தோழர்களை பார்த்து, அப்படியே உட்காருங்கள் என்றார். அத்தனை பேரும் சாலையிலே உட்கார்ந்தார்கள். இந்த அம்மாவை சமாளிக்க முடியாது என்று முடிவு செய்து காவல்துறை ஊர்வலத்திற்கு அனுமதி கொடுத்தது. ஒயாமாரி சுடுகாட்டுக்கு சென்று இந்த ஓயாத போர்க்குரல் அந்த வீரர்களுடைய உடலை மரியாதையோடு வீர வணக்கத்தோடு அடக்கம் செய்தது. இப்படிப்பட்ட ஒரு போராளி தலைவரை கொண்ட இயக்கம் உலகத்திலேயே நம்முடைய இயக்கம் ஒன்றுதான். பொது வாழ்க்கைக்கு வருகிற பெண்கள், பெண் தலைவர்கள் பல்வேறு இன்னல்களை எதிர்கொண்டுதான் வளருகிறார்கள். யாருடைய வெற்றியும் எளிதாக வருவது இல்லை. யாருடைய பதவியும் யாரோ கொடுப்பதால் எல்லோருக்கும் கிடைத்து விடுவதில்லை. சிலருக்கு கிடைத்திருக்கிறது, அவர்கள் பெரும் பதவிகளில் இருந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு பெண்ணாக அந்த பொறுப்புக்கு செல்வதும் அதனை கையாண்டு மற்றவர்களை வழிநடத்துவதும் ஒரு சமூக சீர்திருத்த இயக்கம், ஒரு சமுதாய புரட்சி இயக்கம், ஆற்று நீரோட்டத்திற்கு எதிர்நீச்சல் அடிக்கிற ஒரு இயக்கம். எல்லோரும் எதையாவது சொன்னால் பாராட்டுவார்கள் என்றால் எதை சொன்னால் எல்லாரும் திட்டுவார்களோ அதை சொல்லுகிற ஒரு இயக்கம். நாங்கள் நீங்கள் மகிழ்வதற்காக பேசவில்லை, நீங்கள் வளர்வதற்காக பேசுகிறோம், உங்களை மாற்றுவதற்காக பேசுகிறோம். நீங்கள் திட்டுவீர்கள் தெரியும், ஆனால் எங்கள் வேலை இதுதான் என்று சொல்லுகிற இந்த இயக்கத்திற்கு ஒரு பெண் தலைவராகி அதற்கு தலைவராக இருந்த ஈடு இணை சொல்ல முடியாத தந்தை பெரியாருடைய இடத்திற்கு வருகிறார். அப்படி வந்த அம்மையார் அன்னை மணியம்மையார் வாழ்க்கையில் அவர் சந்தித்த எத்தனை போராட்டங்கள். நான் நேரத்தை கருதி ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறேன், ஆனால் அவர் வாழ்க்கை முழுக்கவே போராட்டம்தான். இந்த போராட்டம் அவர் மீது திணிக்கப்பட்டது அல்ல. நண்பர்களே, நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சில நேரங்களில் வீட்டில் வாழுகிற பெண்களுக்கு அல்லது வேறு வேலை செய்கிற பெண்களுக்கு போராட்டம் அவர்கள் மீது திணிக்கப்படும், வேறு வழி இல்லை, அதனால் போராடுகிறேன் என்றுதான் சொல்லுவார்கள். ஆனால் போராட்ட வாழ்க்கையை விரும்பி ஏற்றுக்கொண்டவர் அன்னை மணியம்மையார். பள்ளிக்கூடம் படிக்கும் பொழுது தந்தை பெரியார் அவர்களை சந்திக்கிறார். நான்காவது ஃபாரம் தான் படிக்கிறார். அப்பொழுது அங்கு பேச வந்த தந்தை பெரியாரை பார்த்து ஒரு பள்ளி மாணவி போய் சந்தித்து பேசுகிறார். பள்ளிக்கூடம் அதை சும்மா பார்க்குமா? அவரை பள்ளியிலிருந்து நிறுத்துகிறது. அதற்கு பிறகு தந்தை பெரியாரை தேடி வருகிறார். உங்களுக்கு தொண்டு செய்வதற்காக தான் வருகிறேன். இப்படி ஒரு அறிவிப்போடு அவர் வாழ்க்கை திராவிட இயக்கத்தில் தந்தை பெரியார் வாழ்க்கையை பாதுகாப்பதுதான் என் பணி என்று தொடங்குகிறது. இப்படி வருவதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார். அந்த அறிக்கையில் தந்தை பெரியாரை பாதுகாக்க இந்த பணியை செய்ய இன்னும் பல பெண்கள் முன்வர வேண்டும். அந்த பெண்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்றால், சமூகத்தின் சாதாரண சொல்லாடலில் அறியாமை நிறைந்த மக்கள் பேசுகிற மானம் ஈனம் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் வர வேண்டும். இப்பவே இதை சொல்லும் போது கேட்டால் என்னங்க இது, மானம்தானே பெருசு. ஆமாம், ஆனால் சமூக மானத்திற்காக, இனமானத்திற்காக, பெண்களின் ஒட்டுமொத்த மானத்திற்காக போராட வரும் பொழுது சமூகம் அவர்களை ஏளனமாக பார்க்கும், இழிவாக பேசும், பட்டம் கொடுக்கும். அத்தனைக்கும் தயாராகிறவர்கள் வர வேண்டும் என்று அதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்னாலே அம்மா அவர்கள் அறிக்கை வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்றாம் நாள் அவருடைய வாழ்க்கை தந்தை பெரியாருடைய வாழ்க்கையோடு இணைகிறது, இந்த இயக்கத்தின் வரலாற்றோடு இணைகிறது. அதில் இருந்து தொடங்கி ஒவ்வொரு கட்டமாக அரசியல் சட்ட எரிப்பு போராட்டத்தில் தலைவர் சிறையில், தோழர்கள் சிறையில், அவர்களுடைய குடும்பங்கள் என்ன நிலைக்கு ஆளாகி இருக்கும், அவர்களை பார்க்க புதுவையிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு ஊராக சென்று தோழர்களுடைய குடும்பங்களை பார்த்து ஆறுதல் சொல்லி அந்த குடும்பங்களுக்கு உதவிகளை செய்து திரும்புகிறார். அவருக்கு கிடைத்த ஒரு பதவி, பொறுப்பு எதையும் அவர் ஆசைப்பட்டு அதனால் பெருமை கொண்டு அதனை அனுபவித்தவர் அல்ல. அதனை ஒரு சுமையாக, அதை ஒரு பெரும் பாரமாக ஏற்றுக்கொண்டு அந்த கடமையை செய்தார். தந்தை பெரியார் அவர்கள் வாழும் போதே மாடர்ன் ரேஷனலிஸ்ட், நம்முடைய உண்மை இதழ், இவை அனைத்தையும் தொடங்கும் பொழுது அன்னை மணியம்மையார் தான் வெளியீட்டாளராக இருக்கிறார்கள். ஐயா அவர்கள் மறைவுக்கு பிறகு ஒரு பெரும் போராட்டம், இந்த வெற்றிடத்தை யார் நிரப்புவார்கள் என்று கேட்கும் பொழுது நான் வருகிறேன், நான் திரும்பி வருகிறேன் தோழர்களிடம் என்று அம்மா அவர்கள் விடுத்த அந்த அறிக்கை, அவர் அன்றைக்கு விடுத்த அந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட அந்த இரண்டு வாசகங்கள் தான் தந்தை பெரியார் விட்டு சென்ற பணியை அவர் போட்டு தந்த பாதையில் எவ்வித சபலங்களுக்கும் ஆளாகாமல் செய்து முடிப்போம். இந்த மூன்று நிபந்தனை, தந்தை பெரியார் விட்டு சென்ற பணி, அவர் போட்டு தந்த பாதை, அதில் எவ்வித சபலத்துக்கும் ஆளாகாமல் செய்து முடிக்க வேண்டிய கடமை. இந்த சூளுரையைத்தான் இன்றைக்கு வரை ஆசிரியர் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் புதுப்பித்துக் கொண்டே வருகிறார்கள். அடுத்து எமர்ஜென்சி காலத்தில் அவசர நிலை நடந்த பொழுது ஆசிரியர் அவர்கள் சிறையில், மீண்டும் பல தோழர்கள் சிறையில். அன்றைக்கு அன்னை மணியம்மையார் அந்த காலகட்டத்தை எப்படி எதிர்கொண்டார்? இவையெல்லாம் ஒரு பக்கம் போராட்டங்கள், இன்னொரு புறம் ஒரு தலைவராக அவர் ஆற்றிய கடமைகள். எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா அவர்கள் காலத்தில் பிளவுபடுகிறது, எம்ஜிஆர் அவர்கள் விலகுகிறார், அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை அதை தடுப்பதற்கு ஐயா அவர்கள் எப்படி முயற்சி செய்தார்களோ அதே நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வருகிறது. மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு சலசலப்பு, நாவலர் அவர்கள் வெளியேறுகிறார் என்ற ஒரு சூழல். அந்த நிலையில் தந்தை பெரியார் இருந்தால் என்ன சொல்லுவார்களோ அதனை தன்னுடைய சொற்களாக்கி அறிக்கை விடுகிறார் அன்னை மணியம்மையார். அறிக்கை மட்டுமல்ல நண்பர்களே, அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயற்குழு கூட்டம் நடக்கிறது. கலைஞர் அவர்களும் நாவலர் அவர்களும் அந்த கூட்டத்திற்கு போகவில்லை. ஏனென்றால் இருவருமே அந்த முரண்பாட்டை வேறு விதமாக வெளிப்படுத்தி தங்களுடைய பதவிகளை நாங்கள் விலகுகிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். இந்த நேரத்தில் செயற்குழு நடக்குமா இல்லையா என்ற சூழல் வரும் பொழுது கலைஞர் அவர்களும் நாவலர் அவர்களும் சந்தித்து கொண்ட இடம் பெரியார் திடல். அவர்களை சந்திக்க வைத்தவர்கள் அன்னை மணியம்மையாரும் நம்முடைய ஆசிரியர் அவர்களும். அவர்களுடைய தலைமையில்தான், அவர்களுடைய அறிவுறுத்தலில்தான் நாங்கள் மீண்டும் சந்திக்கிறோம். எங்களுடைய நெடுநாள் நட்பு எங்களுக்கு கண்ணீரை வரவழைத்தது. மீண்டும் நாங்கள் இருவரும் இணைந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயற்குழுவில் பங்கேற்றோம் என்று கலைஞர் அவர்கள் நெஞ்சுக்கு நீதியிலே எழுதினார்கள். இதனை சாதித்தவர் அன்னை மணியம்மையார். எப்படி அரசியல் சட்ட போராட்டத்தில் புதைக்கப்பட்ட தோழர்களின் பிணங்களை மீட்டார்களோ, அப்படி எரிக்கப்பட்ட ராவணனுக்கும் இந்திரஜித்துக்கும் நீதி கேட்டு ராவண லீலா நடத்தி ராம லட்சுமண உருவங்களை எரித்து காட்டிய போராளியும் அவர்தான். இத்தனை ஒரு பக்கம் போராட்டம், ஒரு பக்கம் இயக்க கட்டமைப்பு, இன்னொரு பக்கம் தலைமைத்துவம், அடுத்த பக்கம் தமிழ்நாட்டினுடைய அரசியல் தலைவர்கள் இந்த கருத்தில் இருந்து தொடர்ந்து செயல்படுவதற்கு வேண்டிய வழிகாட்டுதல், இத்தனையும் நடத்தி காட்டிய அன்னை மணியம்மையாருடைய வாழ்க்கை இவ்வளவு சுருக்கமாக சொல்லி முடிப்பது அல்ல. அதனை இந்த நூலாக கொடுத்திருப்பவர் யார், அதுதான் மிக முக்கியமானது. இவ்வளவும் நான் சொல்லிட்டேன், ஆனா இவ்வளவும் நான் சொல்லலை, இது பூரா ஆசிரியர் இந்த புத்தகத்துல சொல்லி இருக்கிற செய்திகளில் சில சில துளிகள், அவ்வளவுதான். ஏனென்றால் அநேகமாக உங்கள பல பேர் பேச்சாளர்களை பார்க்கும் பொழுது உங்களை நாங்கள் அப்போ பார்த்துருக்கோம், உங்களை நாங்கள் இப்போ பார்த்துருக்கோம், நீங்கள் அப்போ பத்தாவது படிச்சிங்க, இப்படி நிறைய சொல்லுவார்கள். ஆனால் தனக்கு பிறகு வளருகிறவர்களை பார்த்து தான் அப்படி சொல்லுவார்கள். ஆனால் பின்னாளில் தலைவராக வந்த அன்னை மணியம்மையாரை சிறுவனாக இருந்து பார்த்தவர் ஆசிரியர் ஐயா அவர்கள். அவருடைய இளம் வயதில் அம்மையார் அவர்கள் இயக்கத்திற்கு வரும் பொழுதே தந்தை பெரியாரை அறிந்தவராக, இந்த இயக்கத்தினுடைய வரலாற்றில் பங்கெடுத்தவராக, அந்த இளம் பருவத்தில் இருந்து, அந்த இளம் வயதில் இருந்து அவருடைய நினைவுகளில் இருக்கும் எதுவுமே பிழையாக இருக்காது, தவறு தவறாக இருக்காது, பிழை திருத்தம் செய்ய வேண்டிய அவசியமும் இருக்காது. அப்படி ஒரு நினைவு குறிப்பையும் வரலாற்று குறிப்பையும் இணைத்து தொகுத்து, இது அனைத்திற்கும் மேலாக ஒரு உணர்ச்சிகரமான நூல், ஒரு உணர்ச்சிகரமான நூல் அப்படி இதனை உருவாக்கி இருக்கிறார் நம்முடைய ஆசிரியர் ஐயா அவர்கள். எனக்கு இந்த நூலை படித்த போது ஒரு உணர்வு ஏற்பட்டது. இது எப்பொழுதும் ஆசிரியர் ஐயா அவர்கள் நூலை எழுதி அல்லது அப்படி தயாரிக்கிற நூல் அல்ல. அவர்கள் எதையெல்லாம் சொல்ல வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த செய்திகளையெல்லாம் கட்டுரையாக ஒவ்வொன்றையும், இது இப்படி நடந்தது, இப்படி நடந்தது, திருமணம் எங்கே நடந்தது, எப்படி நடந்தது, ஒவ்வொன்றையும் தனித்தனி செய்தியாக. அது பார்த்தா சில இடங்கள்ல தொடர்ச்சியை முன்னும் பின்னுமாக இருக்கு. ஏனென்றால் அது உண்மையில் இருந்து மட்டுமல்ல, உணர்ச்சியில் இருந்து வருவது. இந்த நாட்டில் இவ்வளவு அவமானங்களை பொறுத்து கொண்டு எதற்குமே பதில் சொல்லாமல் வாழ்ந்த ஒரு தலைவரை பற்றிய வரலாறு. அவர் இல்லை, இன்றைக்கும் இல்லை. இன்றைக்கும் அவருக்கு அவமானமும் பழியும் அவதூறும் தான் அதிகமாக கிடைக்கிறது. இன்றைக்கு இல்லை, கிடைப்பது பெரிதல்ல. அவர் வாழ்ந்த போதே வீசப்பட்ட அத்தனை அவதூறு சேறுகளையும் துடைத்தெறிந்துவிட்டு அதற்கு பதிலே சொல்லாமல் தன் மௌனத்தால் வென்று காட்டிய அன்னை மணியம்மையாரை ஆசிரியர் அவர்களை தவிர வேறு யாரும் இப்படிப்பட்ட ஒரு தொகுப்பின் தொகுப்பின் மூலமாக நமக்கு அறிமுகப்படுத்தப்பட முடியாது. அப்படிப்பட்ட இந்த ஒரு வரலாற்று நூலை வெளியிடக்கூடிய வாய்ப்பினை எனக்கு அளித்ததற்காக ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.